அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த பெண்கள் வந்து உடல் உறுப்புகள் முகமும் முன்கையும் தெரியலாம்னு சொல்லிட்டு மார்க்கம் சொல்லுது. அப்படி இருக்கும்போது அந்த கையில வந்து மோதிரங்கள் போன்ற அணிகலன்கள் அணியக்கூடாதுன்னு சொல்லிட்டு இங்க வகுப்புல சொல்லி தராங்க. அப்படி அணிந்தாலுமே மறைச்சிட்டு மறைக்கிற மாதிரி மருதாணி எல்லாம் இட்டா வந்து மறைக்கிற மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லாங்க. அது என்ன அடிப்படையில எடுத்துக்கிட்டதுன்னு சொல்லிட்டு விளக்கம் வேணும்.
சரிங்க. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ பெண்களுடைய ஜீனத் சம்பந்தமாக, அலங்காரம் என்று தமிழிலே மொழிபெயர்க்கிறோம், அது சம்பந்தமான கேள்வி. அதாவது கையில் அணியக்கூடிய மோதிரங்கள், நகைகள், அதே போல மருதாணி, இது போன்ற காரியங்களை பொறுத்தவரை நாம் கையில் அணிந்திருந்தாலும் வெளிப்பகுதிகளுக்கு வரும் பொழுது மறைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்றாங்களே வகுப்புல, அது சம்பந்தமா மார்க்கம் என்ன சொல்லுகிறது, எந்த அடிப்படையில் அதை சொல்றோம் அப்படிங்கிறதான் அவங்களுடைய கேள்வி. அதாவதுங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் நமக்கு சொன்ன சட்டம், அந்த சட்டத்தை முதலில் நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், ஆதாரத்திலிருந்து சட்டத்தை எடுக்க வேண்டுமே ஒழிய சட்டத்திலிருந்து ஆதாரத்துக்கு போகக்கூடாது. சொல்ற புரியுதுங்களா? இப்ப நாம நடப்பு ஒன்று இருக்கிறது, நாம ஒரு மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம் நம்முடைய பகுதியிலேயோ அல்லது நம்ம பர்சனலா ஒரு ஆள் இப்படிதான் நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு கல்ச்சுரலா அவங்க இருக்காங்க. இருக்கக்கூடியவங்க ஒரு ஆதாரத்தை கொடுக்கும்போது அந்த ஆதாரத்தை தனக்கு சாதகமா இருந்தா நல்லா இருக்குமே, இது மனித புத்தி தான், மனித இயல்பு. ஆனா அப்படி இருப்பது சரியா? மார்க் அடிப்படையில சரி கிடையாது. ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான விஷயங்கள்ல ஒரு சட்டத்தை போடுகிறார்கள், சட்டத்திற்கு தகுந்தாற்போல் அனைவரையும் அவர்கள் கொண்டு வருவதை நாம் பார்க்கிறோம். இப்போ பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்தவரை ரொம்ப இது ஒன்றும் கஷ்டமெல்லாம் இல்லை, ரொம்ப இலகுதான், ரொம்ப சிம்பிள். ஆனால் நாம அதை பார்த்து என்ன செய்ய தேவையில்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன, பெண்கள் தங்களுடைய ஜீனத்துகளை வெளியில் காட்ட வேண்டாம். யாரை தவிர, எதை தவிர, இல்லாமா தஹர மின்ஹா, எது வெளிப்பட்டே தீருமோ அதை தவிர. அதாவது அரபியில் அல்லாஹ் பயன்படுத்துவதை நீங்க பார்க்கணும். இல்லாமா தஹர மின்ஹா, தஹர என்ற அரபியில சொன்னால் வெளிப்படுவது, வெளியில் வருவது என்ற அர்த்தம். இப்ப லுகர் தொழுகைன்னு சொல்றோம் இல்லையா, லுகர் தொழுகைக்கு ஸ்பெல்லிங் என்ன? வா ஹ ரா, சரியா? லுகர் என்று சொன்னால் வெளியில் வருவது, சூரியன் வெளியில வந்து ஒட்டுமொத்தமாக உச்சிக்கு வந்து நின்று விட்டது, இதுக்கு தான் லுகர் தொழுகை என்று நாம சொல்லுகிறோம். இப்ப லுகர்னு சொன்னா அந்த லுகரையும் குறிக்கும், வெளியில் வருவது, வெற்றி பெறுவது, இப்படி பல அர்த்தங்கள் அந்த லுஹர என்ற வார்த்தைக்கு உண்டு. இப்போ இதுல அல்லாஹ் சொல்வது அவசியம் எது வெளியில தெரிந்தாகுமோ, இதான் விஷயம். இப்ப நாம யாருடைய கருத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். என் கருத்தை நீங்கள் ஏற்க வேண்டாம், உங்கள் கருத்தை நான் ஏற்க வேண்டாம். ஒரு பொதுவான ஒரு ஓப்பன் கிரவுண்ட்ல நின்று நாம இந்த வாதத்தை அணுகலாம் என்று நான் விரும்புகிறேன். இப்ப நல்ல கவனிய, எது வெளிப்பட்டே தீருமோ அதை தவிர என்று மார்க்கம் சொன்னால், வெளிப்பட்டே தீர்வது இயற்கையாக நமக்கு கிடைக்கிற காரியங்களா செயற்கையான காரியங்களை குறிக்குமா? எதங்க குறிக்கும்? இயற்கையா. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பல சட்டங்களை சொல்லியிருக்கிறாங்க. வெள்ளிக்கிழமையில நீங்க தனித்து நோன்பு வைக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. கரெக்டு தானே? சரி. அரஃபாவுடைய நோன்பு பிறை 9 வெள்ளிக்கிழமை தினத்துல வந்துருச்சு. இப்ப எல்லாரும் மறுநாள் சனிக்கிழமை வருது, பெருநாள் சேர்த்து நோன்பு வைங்க, ஹஜ் பெருநாளும், இப்படி சொல்ல முடியுமா? சொன்னா பொருத்தமா இருக்குமா? இல்ல. சரி, வியாழன் வெள்ளி சேர்த்து வச்சுக்கோங்களேன் என்று சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்? வெள்ளிக்கிழமை அரஃபாவுடைய நோன்பு வருவது நாம் முடிவெடுத்தது அல்ல, அது கட்டாயமா அப்படிதான் நடந்தாகும். அதானங்க அல்லாஹினுடைய விதி. அந்த மாதிரி பார்க்கணும். அப்ப மார்க்கம் சொன்ன அடிப்படையில நம்முடைய விருப்பத்தை மீறி இயலாமை என்கிற அடிப்படையிலோ இயற்கை என்கிற அடிப்படையிலோ எது கட்டாயமா வெளியில் தெரியுமோ அது மட்டும்தான் மாதகர மின்ஹா, அதுக்குள்ளாக இருக்குமே ஒழிய அதை தவிர்த்து வேறு காரியங்களை என்ன செய்ய முடியாது, நாம வந்து புகுத்தி கொள்வது சரியானது அல்ல. இது முதல் விஷயம். அப்போ கட்டாயமா தெரிவது எது? முன் கைகள், இந்த மணிக்கட்டுன்னு சொல்றாங்கல்ல, வாட்ச் கட்டுற இடம், இதுல இருந்து வெளியே, அதே மாதிரி கால் பகுதி, முகம். இதான் ரசூல்லா காலத்துல தெரிஞ்சிருக்கு. மா லஹர மின்ஹாக்கு ரசூல்லா கொடுத்த விளக்கம் என்ன? ரசூல்லா காலத்துல பெண்கள் வந்து அவங்க ஜில்பாப் அணிந்திருக்கிறார்கள். ஜில்பாப் என்றால் இன்னைக்குள்ள புர்கா டைப் இருக்குல்ல, இதுதான். முதல்ல புர்கா என்பது அரபி கிடையாது, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். புர்கா என்பது அரபி அல்ல, அது ஒரு நான் அரபிக் தான். பெரும்பாலும் வந்து ஃபார்சி மாதிரி தான் என்ன செய்கிறது தெரிகிறது. உருதுல புர்கான்னு சொல்லுவாங்க. உருதுன்றதே என்னன்னா ஒரு மிக்சிங் மாதிரி தான். ஃபார்சி கொஞ்சம், ஹிந்தி கொஞ்சம், இந்த மாதிரி எடுத்து போட்டு செய்யப்பட்ட ஒரு கலவை தான். இப்போ அந்த புர்கா என்பது ஃபார்சி போல தெரிகிறது, ஆனா அரபி கிடையாது, அது கன்ஃபார்ம். அரபியில என்ன சொல்லுவாங்கன்னா ஜில்பாப், படிச்சிருப்பீங்க. ஜில்பாப்னா என்னதுங்க? இன்னைக்கு போடுற புர்கா டைப் தான், அதுதான். ஹிமார் என்று சொல்வார்கள். ஹிமார்னா என்னது? தலையில் சுற்றக்கூடிய ஷால். அந்த ஷால் எப்படி இருக்க வேண்டும்? முகம் தெரிந்த நிலையில் இருக்கணும். ஆண்களும் ஹிமார் அணிவாங்க. ரசுல்லா காலகட்டத்தில் ரசுல்லாவே அணிஞ்சிருக்காங்க. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் ஹிமாரை அணிந்திருந்தார்கள் என்று வருகிறது. ஹிமார் அணிந்திருந்தாங்கன்னா எப்படி? இன்னைக்குள்ள அந்த சலப்புகள் சொல்ற மாதிரி முகத்தை நல்லா முடிக்குங்க, ரசூல்லா அப்படி மூடிட்டா போனாங்க சொல்லுங்க. அதுக்கு பேர் வந்து ஹிஜாப். நம்ம நடப்புல ஹிஜாப்னு சொல்லி பழகிட்டோம். இப்போ புர்கா போடுறதுக்கு ஹிஜாப்னா என்ன செய்யறாங்க, நியூஸ்ல எல்லாம் போடுவாங்க. ஆனா சட்ட அடிப்படையிலான சொல்லாடல் ஒரு டெர்மினாலஜி என்னவென்று சொன்னால் ஹிமார்.
ஜில்பாப் என்று சொல்வதுதான் சரியானது. இதை நீங்க புரிஞ்சுக்குங்க. அப்ப நம்ம நல்லா தெரியணும், எது வெளிப்பட்டே தீருமோ என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் வந்து கை, அதே மாதிரி முகம், கால். இது மட்டும்தான் ரசூல்லா காலத்துல தெரிஞ்சிருக்கு. அதை தான் நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில் இருக்கும் பொழுது இதை தவிர்த்து வரக்கூடிய பொருட்கள் இருக்கு பாருங்களேன், இது வந்து அலங்கார பொருட்கள் என்ன செய்யும், சேர்ந்து விடும். இது ஒரு விஷயம். இதுல நீங்க நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்படி நம்ம சட்டத்தை எடுத்த பின்னால வேற எதுவுமே பண்ண முடியாதே, அப்ப என்னங்க செய்யறது, ஒரு மோதிரம் கூட போடக்கூடாதா, அநியாயமாவில் இருக்கு அப்படின்ற மாதிரி என்ன செய்வாங்க சில ஆட்கள் கேட்பாங்க. பயப்படவே வேண்டியது கிடையாது. மோதிரத்தை தாராளமா அணிந்து கொள்ளலாம். எப்பொழுது? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்ன வரம்புக்குட்பட்டு. அல்லாஹ் என்ன சொல்லி இருக்கிறான்? இப்ப எப்படி அந்நிய ஆண்கள் முன்னால நீங்கள் இன்னென்ன சட்டங்களை பேண வேண்டும் என்று சொல்லி இருக்கிறானோ அந்த விதத்தில் மட்டும் நம்ம பேணி கொண்டால் போதுமானதை ஒழிய அறவே மோதிரம் போடக்கூடாதுன்னு மார்க்கத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இல்லை. தாராளமா என்ன செஞ்சுக்கலாம், சட்டத்துக்கு உட்பட்டு நம்ம அறிந்து கொள்ளலாம். ஒன்று, இந்த மருதாணி இருக்கு இல்லையா, மருதாணி விஷயத்துல மட்டும்தான் இரண்டு கருத்துக்களை நம்முடைய மார்க்கறிஞர்கள் வைத்துள்ளார்கள். மார்க்கறிஞர்கள்னா பொதுவா நான் பிராடா சொல்றேன், அரபியில உள்ள எல்லா இடத்திலும். சில ஆட்கள் என்ன சொல்லுவாங்க, அது வச்சுக்கலாம் தப்பில்லை, அது வெளியில் தெரியக்கூடிய அலங்காரம் தானே, அதை எப்படி நாம வந்து தவிர்க்க முடியும் என்று ஒரு சாரார். இன்னொரு சாரார் என்ன, வெளி அலங்காரமா இருந்தாலும் கூட அலங்காரம் தானே, ஜீனத் இல்லைன்னு யாராவது அலங்காரி அது மருதாணியை சொல்ல முடியுமா? முடியாது. அரபியில இஹ்திலாப் என்று வரும். இஹ்திலாப் என்று சொன்னால் அதை யாருக்கு பெரும்பாலும் வைப்பார்கள் தெரியுமா? ரசூல்லா காலத்திலேயே புது பெண்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வச்சு விடுவாங்கன்ட்டு வருது. புது பெண்ணுக்கு வைக்கிறாங்கனாலே என்ன அர்த்தம் தான், அது ஒரு அலங்காரம் தான். இப்படி அலங்காரமா இருக்கும்போது அதை தவிர்த்து கொள்ள வேண்டும் வெளியிலே என்பது ஒரு சாராருடைய கருத்து. அப்ப நல்லா புரிஞ்சுக்குங்க, இந்த மாதிரி முரண்பாடுகள் வரக்கூடிய நேரத்துல நாம எந்த பகுதியில் நிற்பது நமக்கு சிறந்தது என்று சொன்னால் எது குழப்பம் இல்லாமல் இருக்கிறதோ அதுல இருப்பதான் சிறந்தது. முதல் சாரார் என்ன வாதம் வைக்கிறாங்கன்னு சொன்னா அவங்க வைக்கக்கூடிய ஆதாரத்தை நான் சொல்றேன். ரசூல்லா காலகட்டத்துல பெண்மணி வந்து கையில மருதாணி எல்லாம் வச்சிருந்தாங்க என்று ஒரு ஹதீஸை காட்டுகிறார்கள். அதை ரசூல்லா பார்க்கவும் செய்தாங்க என்றெல்லாம் ஹதீஸை காட்டுறாங்க. அது பலகீனமான செய்தி, ஆதாரபூர்வமான செய்தி கிடையாது. பரவலா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாரும் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். என்னண்டா, வீட்டுல வந்து ரசூல்லா ஒரு ஆட்களை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்கிறாங்க, பதில் வரல. வராத பொழுது அப்போ ஒரு பெண் வந்து ஏதோ ஒரு பொருளை கையில கொடுத்தாங்களோ, ஏதோ கையசைச்சாங்களோ, ஏதோ ஒரு ஹதீஸ்ல வரும். வரக்கூடிய சூழ்நிலையில மருதாணி வைக்கப்பட்டிருந்தது. எனவே இது பெண் என்று நபி அவர்கள் புரிந்து கொண்டு கலைந்து சென்று விட்டார்கள் அப்படின்னு ஒரு செய்தி வரும். அப்ப மருதாணி பெண்களுக்கு மட்டும் உரியது என்பதனாலதான் ரசூல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு வாதம். இது பலகீனமான செய்தி. பலமான செய்தின்னு ஒரு பேச்சுக்கு வச்சாலும் கூட சிக்கல் என்ன தெரியுமா? ரசூல்லாட்ட யாரு இல்லைன்னு சொல்றதுக்கு எப்படி சொல்லுவாங்க?
பெண்கள் சொல்லுங்க, உள்ள இருந்துகிட்ட யாரு உள்ள அல்லாஹ்வுடைய தூதர்ன்னு சொன்னா ரசூல் என்ன செய்ய போறாங்க? அஸ்ஸலாமு அலைக்கும் கொண்டு போயிட போறாங்க. அங்க போய் நின்றுட்டு கையை காட்டுங்க அப்பதான் நான் போவேன், இப்படியா ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க? இது வந்து அல்லாஹ்வுடைய தூதரின் அந்த தனித்தன்மையை வந்து ஒரு டைலூட் பண்ற மாதிரி, நீர்த்து போக செய்யற மாதிரி இருக்கிறது. அது கண்டிப்பா கூடாது. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். எனவே இது மாதிரி விஷயங்களை முதல் சாரார் வைக்கிறார்கள், அது 100% ஏற்புடையது அல்ல. ரெண்டாவது சாரார் சொன்னது என்ன? இஹ்திலாப் என்பது அது ஜீனத்துக்குள்ளாகத்தான் வருகிறது. வரும்போது என்ன செய்யணும்? நாம அதை வந்து ஜீனத்துக்குண்டான அந்த சட்டத்திற்குள் அடக்கி அதையும் நாம வந்து பேணுதலோடு தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள். இந்த ரெண்டுல நாம எதை எடுப்பது என்பது நம்முடைய விருப்பம். எப்படி நம்ம எடுக்கணும்? அல்லாஹ்வினுடைய மார்க்கத்திற்கு உட்பட்டு ரசூலினுடைய வழிகாட்டுதலுக்கு உட்பட்டு நம்ம பார்க்கும் பொழுது முழுமையாக அலங்காரங்களை வெளியில் தவிர்த்து கொள்வது சிறந்தது என்பதை என்ன செய்யணும்? நாம புரிந்து கொள்ள வேண்டும். வீட்டுக்குள்ளாக இருக்கும்போது தாராளமா என்ன செஞ்சுக்கலாம், நாம வந்து எடுத்துக்கொள்ளலாம், தவறு கிடையாது. வெளியில செல்லும் போது மட்டும் இதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். இதுலேயும் சில சட்ட விதிவிலக்குகள் எல்லாம் சொல்கிறார்கள். அது என்னவென்றால், புது பெண்ணுக்கு மட்டும் தனியான அனுமதி விதிவிலக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி தனித்த எந்த ஹதீஸும் நம்ம பார்க்க முடியவில்லை. எனவே அலங்காரம் என்று வந்துவிட்டால் நீங்க வீட்டுக்குள்ளாக அணிந்துக்குங்க, மற்ற தடை செய்யப்படாத இடங்கள்ல நீங்க தாராளமா அதை எடுத்துக்கலாம். வெளியில் சொல்லும் போது மட்டும் அதை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதா மார்க்கம் சொல்லக்கூடிய தீர்வு. சில பேர் அது வைக்கலாம்னு சொல்றாங்க, சில பேர் அது தேவையில்லை என்று சொல்கிறார்கள். இரண்டு கருத்துல எது பொதுவானது, அல்லாஹ்வுக்கு அச்சத்திற்கு உகந்தது என்று சொன்னால் மார்க்கம் சொன்ன அடிப்படையில் தவிர்த்து கொள்வது சிறந்தது என்பதை என்ன செய்யணும், இந்த இடத்துல நம்ம கவனத்தில் கொள்ளணும். எனவே இன்றைக்கும் கூட இந்த மருதாணி இது மாதிரியான அலங்காரங்களுக்கு ஏராளமான நபர்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அது கூடும் கூடும் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா அது வலுவான ஆதாரமா என்ன செய்ய முடியல, பார்க்க முடியவில்லை. அதனால் பொறுத்துக் கொள்வது சிறந்தது. மார்க்கம் அனுமதித்த வகையில் அதை எடுத்துக்கொள்வது நமக்கு சரியானது. ஒண்ணு. ரெண்டாவது சின்ன தகவல், பெரும்பாலும் நீங்க நல்லா புரிஞ்சுக்குங்க, எங்கு நமக்கு சிக்கல் வருகிறது என்று சொன்னால் நம்முடைய அந்த பொருட்களை வெளியில் காட்டக்கூடிய வகையில அமைத்துக் கொள்ளும் பொழுதுதான் சிக்கல் வருகிறது. வெளியில் தெரியாத வகையில சின்ன அளவுல நம்ம அதை வைத்துக் கொண்டால் அது குழப்பம் கிடையாது. அல்லது நம்முடைய இந்த கை கஃப் இருக்கு இல்லையா, இதே கொஞ்சம் லென்த்தியா நம்ம வச்சுக்கிட்டோம்னு சொன்னா அதுவும் இதுல வந்து நாம் பயப்படுவதற்கு உண்டான வேலைகள் இல்லை. சில இடங்கள்ல அது பயன்படுத்துறாங்க இல்லையா, சில பெண்கள் கஃப் வந்து இவ்வளவு நீளமா என்ன செய்யும், இந்த ஆஃப் ஹேண்ட் அளவுக்கு வரும். இந்த மாதிரி வரக்கூடிய சூழ்நிலையில நீங்க கேட்கக்கூடிய பிரச்சனை என்ன செஞ்சிடும், அங்க வந்து இல்லாம போவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அது மாதிரியான வழிமுறைகளை நம்ம பயன்படுத்திக் கொள்வது சிறந்ததே ஒழிய சட்டத்தில் எந்த விதமான தளர்வுகளும் நம்ம செய்யாமல் இருப்பதா மார்க்க அடிப்படையில சிறந்தது. சரிங்க, அடுத்து.